இயக்குனர் சிம்புதேவனோட டைரக்ஷனில் வடிவேலு இரட்டை வேடங்களில் நடித்து இரண்டாயிரத்தி ஆறில் வெளியாகி சூப்பர் ஹிட்டான படம் தான் இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படம். இந்த படத்தை டைரக்டர் சங்கர் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாருங்க. இது என்னதான் இது ஒரு முழுநீள நகைச்சுவை திரைப்படமாக இருந்தாலுமே அந்த கால மன்னர்கள் பிரிட்டிஷாருக்கு எப்படியெல்லாம் துணை போனாங்க, மக்களை பற்றி கவலைப்படாமல் எப்படியெல்லாம் சுயநலமாக இருந்தாங்க அப்படிங்கிற அரசியலை பற்றி பேசின படமாகவும் இந்த படம் பார்க்கப்பட்டுச்சுங்க. எது எப்படியோ வடிவேலு அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை நடிகரை ஒரு ஹீரோ அந்தஸ்துக்கு வளர்த்தி விட்ட படம் அப்படின்னு இந்த படத்தை சொல்லலாங்க. இந்த படத்துக்கு அப்புறமும் வடிவேலு ஒரு சில படங்களில் ஹீரோவாக நடிச்சாருங்க. ஆனால் இது இம்சையரசன் அளவுக்கு பெருசாக பேசப்படலைன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அரசியலில் புகுந்து விஜயகாந்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி ரெட் கார்டு வாங்கிட்டு தன்னோட கெரியருக்கு தானே ஆப்பு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ அந்த ரெட் கார்டெல்லாம் முடிஞ்சு திரும்பவும் படங்களில் தலை தாட்டிட்டு வர வடிவேலு குணச்சித்திர கேரக்டருக்கு செட்டான அளவுக்கும் கூட பழைய அந்த காமெடி ரோலுக்கோ பாடி லாங்குவேஜுக்கோ ஈடு கொடுக்க முடியாமல் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் வராரு வடிவேலு. இப்போ சமீபத்தில் மறுபடியும் சுந்தர்சியோட படங்களில் நடிக்க போகிற விஷயம் வடிவேலுவோட ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தையே கொடுத்துருக்குன்னு சொல்லலாங்க. அதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனில் பல ரசிக்கக்கூடிய படங்கள் வந்திருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வின்னர், தலைநகரம் படங்களை சொல்லலாங்க. இந்த நிலையில தான் டைரக்டர் சிம்புதேவனோட டைரக்ஷனில் சங்கரோட ப்ரொடக்ஷனில் வடிவேலு இன்னொரு படத்தில் நடிக்கிறதா பேச்சு வந்துச்சுங்க. அது இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியோட அடுத்த பார்ட்டுன்னு கூட நிறைய பேச்சுகள் அடிபட்டுச்சுங்க. ஆனால் அதுக்குள்ள வடிவேலுக்கும் சங்கருக்கும் இடையில நடந்த ப்ராப்ளத்தால் சங்கர் ப்ரொடியூசர் கவுன்சில்ஸில் வடிவேலுவை கம்ப்ளைண்ட் பண்ணி ரெட் கார்டு கொடுத்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் நடிக்க முடியாமல் போனதுக்கு போனதுனால அந்த சிம்புதேவனோட படமும் அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சுங்க. இந்த நிலையில தான் சிம்புதேவன் யோகி பாபு வச்சு போட் அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கியிருக்காருங்க. அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக நிறைய விஷயத்தை சிம்புதேவன் ஷேர் பண்ணியிருக்காருங்க. அதில் இந்த வடிவேலு பற்றின படத்தை பற்றியும் அவர் சொல்லியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வடிவேலுவோட பண்ண வேண்டிய படத்துக்கு அந்த பெரும்பகுதியான கதையை நிறையா எழுதி சங்கர்கிட்ட கொடுத்து முடிச்சுட்டாரமாங்க. ஒரு சில ரீசன்ஸால் படத்தோட முழு கதையும் எழுதி முடிக்க முடியாமல் போயிருக்குங்க. அதுக்குள்ள அரையன் முன்னூத்தி ஐந்தில் கடவுள் அப்படிங்கிற படத்தை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட வேலையில் பிஸி ஆகிட்டாருங்க சிம்புதேவன் அவர்கள். அந்த படத்துக்கு மர்ம வேதாளம் அப்படின்னு பேரும் வச்சிருக்காருங்க. ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து அந்த கதையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா திருமண திசையெல்லாம் பேய் படங்களாக வந்துட்டு இருந்திருக்குங்க. நான் எழுதின கதையும் கிட்டத்தட்ட அதே கதை கதைக்களத்தில் வர்றதுனால அந்த படத்தை அதுக்கப்புறம் தொடவே முடியாமல் போயிருச்சு. அந்த படத்தில் தான் வடிவேலு நடிக்கிறதா இருந்துச்சு அப்படின்னு சிம்புதேவன் சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்ன மாதிரியே ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் தொடர்ந்து பேய் படங்கள் வந்துட்டு இருந்துச்சுங்க. ஒரு வாரத்துக்கே ரெண்டு மூணு பேய் படங்கள் ரிலீஸ் ஆன காலங்கள் கூட உண்டுங்க. இளம் ஆக்டரில் ஆரம்பித்து வளர்ந்து வர்ற ஆக்டர்கள் வரைக்குமே பலருமே பேய் படங்களை நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஃபார்முலா வெற்றியும் கொடுத்துச்சுங்க. அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்ட ரெண்டு டைரக்டர்ஸான சுந்தர் சியும் ராகவா லாரன்ஸும் இன்ஜினியரிங்கில் வர்ற மேக்ஸ் சீரியஸ் மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அந்த பேய் படங்களை வரிசையாக பார்ட்டு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணி கல்லா கட்ட கல்லா கட்டிட்டு வராங்க. இதில் குறுக்கால கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் சந்தானம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பேய் படங்களை ஃபுல்லாக முழுக்க முழுக்க காமெடி ஜோனரில் மாற்றி பேய்க்கு உண்டான மரியாதையை போக வச்சுட்டாருன்னே சொல்லலாங்க.
நைன்டிஸ் கிட்ஸான நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பேய் படத்தை பயந்துட்டே பார்த்துட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு வா அருகில் வா, my dear Lisa, பதிமூணாம் நம்பர் வீடு, ஜமீன் கோட்டை அப்படின்னு நிறையா படங்களை சொல்லிகிட்டே போகலாங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷனில் பேய் பட ட்ரெண்டே மாறிடுச்சுன்னே சொல்லலாங்க. ஆனால் எந்த காலமாக இருந்தாலும் பேய் படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் இன்னுமே வரவேற்பு இருக்கதாங்க செய்யுது. உங்களுக்கு நைன்டிஸில் வந்த பேய் படங்கள் பிடிக்குமா அல்லது இப்போ வர ஸ்டைல் ஆஃப் பேய் படங்கள் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்து ரொம்பவே பயந்த பேய் படம் என்னன்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சா என்னோடய வீடியோ சேனலுக்கு லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.